அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திரமோகினி வசீகர வித்தை அப்படிங்கிறத பற்றி தான் நமக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வித்தையை எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்மளுடைய கணவனோ மனைவியோ நம்ம விரும்பக்கூடிய எந்த ஒரு பெண்ணோ ஆணோ நம்மளுடைய பேச்சை கேட்கணும், நம்மளுடைய பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த விபூதி சித்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த சந்திரமோகினி வசீகர வித்தையை பயன்படுத்துறதுனால எந்த விதமான பின் விளைவுகளுமே கிடையாது. ஆனால் இதை நீங்கள் தைரியமாக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். சரிங்களா? அதாவது இந்த சந்திரமோகினி வசீகர வித்தையை வந்து என்னைக்கு வந்து இந்த பூஜையை தொடங்குறது அப்படின்னா, அமாவாசை வர அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாளில் இருந்து, அதாவது அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாள் பிரதமை, சரிங்களா? அந்த நாளில் இருந்து பௌர்ணமி முடிகிற வரைக்கும் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். சரிங்க? இந்த பூஜையை வந்து பண்ணணும் நம்ம. சரிங்களா? அதாவது இந்த பூஜையை இரவு நேரங்களில் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? பகல் நேரங்களில் நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? இரவு நேரங்களில் பூரா இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜையை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் பண்ணலாம், இல்லை உங்கள் வீட்டு மொட்டை மாடி, இந்த மாதிரி உங்கள் வீட்டு கொல்லை பகுதி, தன்னை தனிமையாக இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் சரி, காடு பகுதிகளாக இருந்தாலும் சரி, எங்கே வேணாலும் பண்ணலாம். இது இந்த இடத்துல தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. சரிங்களா? அதாவது இந்த சந்திரமோகினி வசீகர வித்தையை வந்து பயன்படுத்தி அந்த விபூதியை ஒரு நபர் மேலே போட்டு தூவி பூசி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம பேச்சை தட்டாமல் கேட்பாங்க. சரிங்களா? எந்த ஒரு கட்டில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வசீகர கட்டில் இருந்தாலும் சரி, இந்த சந்திரமோகினியுடைய மந்திர பிரயோகம் பண்ண விபூதியை அவங்க மேலே போட்டு நம்ம என்ன செஞ்சோம், அவங்களுக்கு விபூதி போட்டு விட்டோம் அப்படின்னா நம்ம பேச்சை அவங்க தட்டாமல் அவங்க கேட்பாங்க. சரிங்களா? இது வந்து எப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் சந்திரமோகினி வசீகர வித்தையெல்லாம் பயன்படுத்தினவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதனால இந்த வசீகர வித்தைக்கு பூராமே இந்த சந்திரமோகினியை தான் பயன்படுத்துவாங்க. என்னன்னா சந்திரன் அப்படின்னாவே அழகு தான். சரிங்களா? பார்த்தோன்னே அழகு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால தான் இந்த சந்திரமோகினி அப்படிங்கிற விஷயத்தை வச்சு இந்த வசீகர வித்தையை வந்து பயன்படுத்திருக்காங்க. சரிங்களா? சரி, இந்த பூஜையை நம்ம என்ன எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த பூஜையை அமாவாசை வரக்கூடிய அடுத்த நாள் பிரதமையில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தாம்பாள தட்டில் என்ன செஞ்சிடணும்னா, ஒரு வளையல், கண்ணாடி வளையல், சிகப்போ இல்லை மஞ்சளோ இல்லை ஒரு பச்சையோ என்னவோ கண்ணாடி வளையல் ஒரு இது வச்சிடணும். வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இந்த இது வச்சிடணும். சரிங்களா? அடுத்து ஒரு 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 தொன்னை மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் குங்குமம், சந்தனம், மஞ்சள், விபூதி இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்குங்க. சரிங்களா? ஒரு உரசி குளிக்கிற மஞ்சளும் அதில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தாம்பாளத்தட்டில் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கை பொருதி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்கள் முன்னாடி ஒரு நெய் விளக்கை பொருதி வச்சுக்கோங்க. பொருதி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் ஒரு நல்ல சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி, சரிங்களா, நல்லா தெரிஞ்சுங்க, சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதியை எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து தேடி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நாட்டு மாட்டு விபூதியோட என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க, ஜவ்வாது பவுடருன்னு விற்கும் பாருங்களேன் கடைகளில், சரிங்களா, நல்லா ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய ஜவ்வாது பவுடரை வாங்கி என்ன செய்யுங்கன்னா அந்த நாட்டு மாட்டு விபூதியோட என்ன செஞ்சுங்கன்னா இந்த ஜவ்வாது பவுடர் விபூதியை வந்து கலந்துக்குங்க. சரிங்களா? கலந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, அந்த உங்கள் முன்னாடி நெய் விளக்கை ஏற்றிக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை அந்த விபூதி, அதாவது நாட்டு மாட்டு விபூதியை ஒரு த தாம்பாளத்தட்டில் கொட்டி வச்சுக்கிட்டு அந்த விபூதி என்ன செய்யணும்னா அப்படியே உங்களுடைய வலது உள்ளங்கையில் அள்ளிக்கிட்டு அப்படியே முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு நம்ம மனசுக்குள்ள அந்த சந்திரமோகினியை கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்கணும். உங்களால் எவ்வளவு ஜபிக்க முடியுதோ ஜபிக்கலாம். சரிங்களா? சுவடிகளில் கொடுக்கப்படவில்லை, இவ்வளவுதான் ஜபிக்கணும், இத்தனை உரு தான் கொடுக்கணுங்கிறது ஜபிக்க சொல்லலை. சரிங்களா? அதனால உங்களால் எத்தனை உரு கொடுக்க முடியுமோ அத்தனை உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு நூற்றி எட்டு ஊரு தான் உங்களால் கொடுக்க முடியுதுன்னா அப்படின்னா நூற்றி எட்டு ஊரு கொடுத்துட்டு அந்த தாம்பாளத்தட்டில் அந்த விபூதியை வச்சிடணும். சரிங்களா? அந்த தாம்பாளத்தட்டில் அந்த விபூதியை வச்சிடணும். அடுத்த நாள் பூஜையில் நீங்கள் என்ன செய்யணும்னா அதே விபூதியை தான் எடுக்கணும். சரிங்களா? அதே விபூதியை வலது கையில் நல்லா அள்ளிக்கிட்டு நம்ம முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை இதே மாதிரி உரு கொடுக்கணும். இதே மாதிரி பௌர்ணமி வர்ற வரைக்கும் இந்த உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? இது ஒரு மூணு நாள் நாலு நாளைக்குள்ளேயே இதோடைய ரிசல்ட் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த மந்திரத்தை விபூதியை வச்சு செய்யும் போது ஏதாவது தெரிய ஆரம்பிச்சிடும். கனவுகளில் வந்து நம்மளுக்கு மஞ்சள் கிழங்கோ இல்லை மல்லிகைப்பூவோ இல்லை வந்து குங்குமமோ இல்லை எந்த ஏதாவது ஒரு விபூதியோ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு வந்து அந்த சந்திரமோகினி வந்து கொடுக்குற மாதிரி தெரியும். சரிங்களா? கனவுகளில் வந்து ஏதாவது ஒரு பெண் வந்து நம்மளுக்கு இது கொடுக்குற மாதிரி தெரியும். அப்படி கொடுக்க ஆரம்பிச்சுனாவே இந்த சந்திரமோகினி நம்மளுக்கு வசமாயிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த சந்திரமோகினியை பொறுத்தளவு எந்த விதமான பின் விளைவுகளும் கிடையாது, யாரும் பயப்பட தேவையில்லை. அருமையாக இதை வந்து வேலை பா வேலை செய்யும். சரிங்களா? அதனால இதை வந்து மூணு நாள் ஒரு மூணு நாள் நாலு நாள் அனுபவப்பட்டவங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் ஜபிச்சாவே போதும். சரிங்களா? பௌர்ணமி வரை ஜபிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த விபூதியை வச்சு நம்ம பிரயோகம் பண்ணும்போது பய பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில், அதாவது அந்த விபூதியை வச்சு நம்ம மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கையில் உள்ள விபூதியை யாரோ தட்டி பறிக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? இது நம்மளுடைய அனுபவத்தில் உள்ளது, நம்மளுடைய குரு அனுபவத்திலையுமே உள்ள ஒரு விஷயம். சரிங்களா? அதனால இந்த விபூதியை வந்து என்னென்னா யாரோ தட்டி வந்து நம்மள்கிட்ட பறிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது அந்த அறை ஃபுல்லாக மல்லிகைப்பூ வாசனை மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏதாவது ஒரு விசித்திரமான ஒரு வாசனைகளாகவே நம்மளை சுற்றி இருக்கும். சரிங்களா? அதனால அந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம யாரும் பயப்பட வேணாம், நல்லா தைரியமாக எல்லாரும் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து பயப்படக்கூடிய விஷயமே கிடையாது. சரிங்களா? இதை அருமையாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதே மாதிரி மந்திர உரு கொடுத்த பிறகு அந்த விபூதியை என்ன செஞ்சு என்ன செய்யணும்னா பக்குவமாக எடுத்து வச்சுக்கணும். இதை யாருமே தவற நீங்கள் வந்து வேறு யாரும் கைப்பட்டு எடுத்து பூசிடக்கூடாது, அதுவும் ஒரு பின்விளைவு, சரிங்களா? இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த விபூதியை மந்திர பிரயோகம் பண்ணி அசால்ட்டாக நம்ம வச்சுட்டோம், யாராவது விபூதி எடுத்து தெரியாமல் பூசிட்டாங்கன்னாலும் பிரச்சனையாக போயிடும், சரிங்களா? அதனால் இந்த விபூதியை வந்து கவனமாக நம்ம வச்சுக்கிறோம், சரிங்களா? உங்களை தேடி வர்ற எந்த நபருக்காக இருந்தாலும் இந்த விபூதியை கொடுத்து விட்டு ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ இதை வந்து தெரியாமல் வச்சு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, அப்பப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த விபூதியை போட்டு அவங்களுக்கு பூசி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க உங்கள் பேச்சை வந்து தட்டவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க, சரிங்களா? அதனால இந்த விபூதி விபூதி வசீகர வித்தையை வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அடு சம்மந்தம் இல்லாத நபர்கள் மேலே இதை வந்து பிரயோகம் பண்ணாதீங்க. பிரயோகம் பண்ணும்போது நல்லா இருக்கும், பின்னாடி உங்களுக்கு தான் ஆபத்தாக இருக்கும், சரிங்களா? அதனால கணவன் மனைவி இதை பயன் பயன்படுத்துங்க. காதல் விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், சரிங்களா? காதல் விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். சம்மந்தம் இல்லாமல் ஆளுகள் மேலே இந்த விபூதி சித்தை வந்து நம்ம பயன்படுத்தாதீங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, இப்போ பயன்படுத்தும் போது நல்லாயிருக்கும், அப்புறம் பின்னாடி அனுபவிப்பது நீங்கள் தான், சரிங்களா? அதில் உள்ள பிரச்சனைகளை வந்து பேஸ் பண்ண முடியாது, அனுபவிக்கிறது நீங்கள் தான். என்னென்னா அந்த மாதிரி உங்கள் மேலே தான் உயிர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு உலகமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும் இந்த சந்திரமோகினி வித்தை, சரிங்களா? அதனால் இந்த வித்தையை வந்து பயன்படுத்துறது சரி, கொஞ்சம் கவனமாக நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? இந்த விபூதியெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும்னா தனியாக ஒழிச்சு வச்சுக்கிறோம், யார் கைப்படாமல் ஒழிச்சு வச்சுக்கிறோம், யாரும் எடுத்து பூசிடாமல். நம்ம கணவனுக்கு வாங்கினோம்னா நம்ம கணவன் மட்டும்தான், கணவனுக்கு மட்டும்தான் அதை பூசிடணும். தெரியாமல் பிள்ளைகளுக்கோ இல்லை யாருக்கோ அதை வந்து அதை பூசிடக்கூடாது, சரிங்களா? அதனால் இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அந்த விபூதி இப்போ பிரயோகம் பண்ணியாச்சு அது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் போட்டு கொட்டி வச்சுக்கிறணும் தனியாக, இது யார் கைப்படக்கூடா கடாமல் கொட்டி வச்சுக்கிறணும், சரிங்களா? இதே மாதிரி இந்த பூஜையை ஒவ்வொரு நாளும், அதாவது பிரதமையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமத்தை வச்சு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு விளக்கு மட்டும் பொருத்தி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாள் மட்டும் இந்த இந்த தாம்பாளத்தட்டில் இந்த விஷயங்கள்லாம் வைங்க, தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை வைங்க. மற்ற எல்லா நாளும் என்ன செய்யுங்கன்னா சும்மா ஒரு விளக்கை பொருத்தி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் உரு கொடுங்க, சரிங்களா? உரு கொடுங்க, நல்லா அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.